ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
எவனா பல்ல வட்டி வச்சுக்கிறானுங்க.
ஆமா, இவன் படம் பிடிச்ச யானை இவனை பிடிக்கிறதுக்கு பல்ல வச்சு வச்சுக்கிறாங்க.
வேகமா தானே வந்துக்கிறேன் நானு.
கண்ணு தெரியாத கபாலி முகத்தை பத்தி அவனுக்கு எப்படி இருக்குது?
என் நாட்டெல்லாம் உனக்கு உதவத்துல உனக்கு.
சரி,
பேசாத பேசாத
அது சரி சரி, வரட்டு விடு. டேய், நான் வந்திருப்பது எந்த இடம் தெரியுமா?
தலைவா. ஐயோ எப்பா, என்ன ஒரே அனலாகுதுங்க.
என்னடா? டேய், இந்த இடத்தில் அப்படித்தான் இருக்கும்.
வாவ், ஒரே அனலாகுதாங்க.
இது எந்த இடம் தெரியுமா?
எந்த இடம்
இதுதான் சூரிய உலகம்.
இது? சூரிய உலகம்.
ஆமா, அனல்மயமாக இருக்கிறது என்று உரைக்கிறாயே, இந்த அனலுக்கே இப்படி சொல்ற.
அடே டே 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 டே. சைலான் சைலாய். என்னங்க?
இந்த சூரியன் தென்னிலங்கை வேந்தன் ராவனுடைய மகன் இந்திரஜித்து வந்திருக்கிறானே, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எனக்காக பயந்து அனலை குறைத்து கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ஓஹோ, உங்களுக்காகவா?
ஆமா, சூரிய உலகம்.
இது சூரிய உலகம். ஆஹா,
இந்த சூரியனுடைய பெருமைகள் எப்படி தெரியுமா?
என்னங்க?
9 நவகிரகத்துக்கு தலை சிறந்தவன் இந்த சூரியன்.
சைலா சைலா, ஏமா குழந்தை அழுது பாருமா, தொடையில மண்ணை வச்சாருங்க.
அடப்பாவி, டேய், உடையில மண்ணை வச்சாருன்னா குழந்தை அழுவாதா?
மறுபடியும் அழுவுமாண்ணா? இதெல்லாம் பூனை காசுல அடிமா.
டேய், அட சை, 9 நவகிரகங்களுக்கு சிறந்தவன் தலை சிறந்தவன் உரைத்தது எப்படி தெரியுமா?
யாருங்க?
சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்று சொல்லக்கூடிய 9 நவகிரகங்களுக்கு தலை சிறந்த இந்த சூரியன்.
சூரியன், சந்திரன், அங்காரகன், ம், ஆஹ, சூரியன்
இந்த சூரியனுடைய பெருமைகள் இன்னும் எப்படி தெரியுமா?
உன்னை எப்படிங்க?
காசினி இருளை நீக்கி கதிரொலி ஆகி எங்கும் பூசனை உலகார் போற்றும் பொசிப்புடன் சுகத்தை நல்கும் வாசியேல் உடைய தேர்மேல் மகாகிரி வளமாய் வந்த தேசிகாய் என்னை ரட்சிப்பாய் செங்கதிர் அவனே போற்றி.
சைலன் சைலன், அந்த பெருமை.
ஆமா, மக்கள் எல்லாம் தை திருநாள் பெரும்பொங்கல் என்று இந்த ஆண்டவனுக்கு பூஜை போடுவார்கள்.
ஆஹ, ம், ஆமாங்க.
எப்படி புதியதாக அடுப்பு எடுத்து அதை கண்டுபிடிப்பாங்க.
எப்படி? ஆஹா,
அடுப்பு எடுத்து பொங்க அடுப்பு எடுத்து அது பூசணி இலையில நெய்வேத்தியம் பண்ணி சூரியனுக்கு காட்டுவாங்க.
ஆமா, பொங்க அடுப்பு. ஆமாங்க.
பூசனை உலகோர் போற்றும் பொசிப்புடன் சுகத்திறங்கும்.
சைலான் சைலான்.
அந்த சூரிய பகவானுக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு மனிதன் உண்டு உறங்கினால் இந்த உலகத்தில் சிறப்போடு வாழ்வான் என்று அக்காலத்திலே பயன்பட்டிருக்கிறது.
ஆமாங்க.
அப்படி இந்த சூரியனுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு, இவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு அடுத்த உலகத்தை சந்திப்போம்.
அடுத்த உலகம். ஆஹா.